ஸோ வணக்கம் நண்பா நண்பி. So welcome to sakufinancetamil channel. So இந்த வீடியோவில் தமிழ் பிஸ்னஸ் ஓனர்ஸ் செய்யும் டாப் ஃபைவ் SEO mistakes என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதையும் தவிர்க்க என்ன செய்யணும் கிளியராக நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் பிஸ்னஸ்ஸு, ஹோட்டலு, ஷாப்பு, சர்வீஸு அல்லது வந்து ஆன்லைன் ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸோ அவங்க செய்கிற ஃபஸ்ட்டு தப்பு என்னென்னா வெப்சைட் ஆப்டிமைசேஷன் இல்லாதது தான். ஸோ பலருக்கும் வெப்சைட் இருக்குது, ஆனால் ஆப்டிமைஸ் பண்ணலை. ஸோ அப்படியே விட்டுருவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வெப்சைட்டு ஸ்லோ லோடிங்காக இருக்கும். ஸோ மொபைல் ஃப்ரெண்ட்லியாக இல்லாமல் இருக்கும். ஸோ ஹெட்டிங் சரியாமல் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கவனிக்காமல் இருப்பாங்க. ஸோ அதுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம வந்து வெப்சைட் ஸ்பீடாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மொபைல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் நம்ம நம்ம வெப்சைட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹெச் ஒன் ஹெச் டூ அதான் ஹெட்டிங்கை சரியாக நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ கூகுளுக்கு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் இதுதான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்கிற ஃபஸ்ட்டு தவறு. ஸோ அவங்க செய்கிற ரெண்டாவது தவறு என்னென்னா வந்து லோக்கல் எஸ்இஓவை இம்ப்ரூவ் பண்ணாது இருக்கிறது. ஸோ அதாவது அவங்க வந்து லோக்கல் எஸ்இஓவை இக்னோர் பண்ணுறது தான். ஸோ லோக்கல் கஸ்டமர்ஸை அட் அட்ராக்ட் பண்ண ஸோ கூகுள் பிஸ்னஸ் ப்ரொஃபைலை அப்டேட் செய்யாமல் இருப்பாங்க. ஸோ அதாவது business name, address, phone number, photos, reviews, so இதெல்லாமே அவங்க அப்டேட் பண்ணாமலே இருப்பாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணணும்னா, ஸோ கூகுள் பிஸ்னஸ் ப்ரொஃபைலை நீங்கள் க்ரியேட் பண்ணணும், ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுங்கள், ரிவ்யூஸை வந்து கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நல்ல கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு லோக்கல் கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கிடைப்பாங்க. ஸோ அடுத்து அவங்க செய்கிற மூணாவது தவறு என்னென்னா வந்து கன்சிஸ்டண்ட்டாக கண்டென்ட் வந்து அவங்க இல்லாதது தான். ஸோ அவங்க வந்து ஒரே ஒரு தடவை வெப்சைட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ கண்டென்ட் கண்டென்ட்டை வந்து அப்டேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதுதான் அவங்க பண்ணுற தப்பு. ஸோ கூகுளுக்கு வந்து எப்பவுமே ஃப்ரெஷ் கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப முக்கியம் அதுவும். ஸோ நீங்கள் ரெகுலராக கண்டென்ட் அப்டேட் பண்ணணும். இதுக்கான சொல்யூஷன் அதுதான். ஸோ நீங்கள் ரெகுலராக வந்து பிளாக் போஸ்ட்டை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் இல்லைனா சர்வீஸு அதை பற்றின கண்டென்ட்டை அப்டேட் பண்ணுங்கள் உங்கள் பிளாகில். ஸோ அதாவது இல்லைன்னா லோக்கல் டாப்பிக்கை வந்து கனெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டிக்கல் போடுங்க உங்கள் வெப்சைட்டில். ஸோ இதெல்லாம் தான் அதுக்கான சொல்யூஷனு. ஸோ அவங்க பண்ணுற அடுத்த நாலாவது தவறு என்னென்னா வந்து ஆட்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது. ஸோ SEO வந்து அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா எல்லோருமே வந்து ஆட்ஸுக்கு தான் ரொம்ப வந்து அதாவது க மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் அவங்க ஆடை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா லீடு கூட ஸ்டாப் ஆயிரும். ஸோ அது வந்து எப்பவுமே ஆடு வந்து இன்ஸ்டன்ட் சொல்யூஷன், பட் ஆனால் வந்து லாங் டேர்மாக இருக்காது. இப்போ டக்குன்னு உங்கள் பட்ஜெட் கையில் இல்லை, நீங்கள் ஆடு ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ லீடு கிடைக்காது கண்டிப்பாக. ஸோ அதுவே எஸ்இஓ வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு. ஸோ ஒன்ஸ் ரேங்க் ஆச்சுன்னா உங்களுக்கு லீடு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை மைண்டில் வைங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து என்னென்னா, நீங்கள் ஆடும் ப்ளஸ் நீங்கள் எஸ்இஓ பேலன்ஸாக வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா பண்ணுங்க. ஸோ அதுதான் பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ ஆனால் எஸ்இஓக்கு நீங்கள் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஆனால் ரெகுலராக நீங்கள் வந்து எஸ்இஓ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆடுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற காசை விட நீங்கள் எஸ்இஓக்கு ஸ்பெண்ட் பண்ணுற காசு வந்து மணி வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து அவங்க வந்து செய்கிற அஞ்சாவது தப்பு என்னென்னா வந்து ஸோ அதாவது ட்ராக்கிங் இல்லைனா அனலிட்டிக்ஸ் இல்லாதது. அதாவது நிறைய பேருக்கு கூகுள் அனலிட்டிக்ஸு அப்புறம் சர்ச் கன்சோலு தெரியவே தெரியாது அப்படின்னா, ஸோ டேட்டா இல்லாமல் எதுவுமே ஒர்க் ஆகாது. ஸோ எது ஒர்க் ஆகலைன்னு எப்படி தெரியும்? ஸோ அதனால் வந்து ஸோ இதற்கு சொல்யூஷன் எப்படின்னா வந்து கூகுள் அனலிட்டிக்ஸு இல்லைனா சர்ச் கன்சோலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் டிராஃபிக்கு எப்படி இருந்து வருது, எங்கேருந்து வருது, அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்கள் மானிட்டர் பண்ணலாம். ஸோ கிளிக்ஸு, அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸு, என்னென்ன கீவேர்ட்ஸு, ஸோ இது எல்லாமே நீங்கள் அதில் மானிட்டர் பண்ணலாம். ஸோ அதுக்கு இதுதான் சொல்யூஷன். ஸோ நீங்கள் வந்து ட்ராக் பண்ணலாம் வெப்சைட்டில் என்ன நடக்குதுங்கிறத. ஸோ இதுவும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது இந்த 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 எல்லா அஞ்சு அஞ்சு மிஸ்டேக்கும் வந்து ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே இதற்கான சொல்யூஷனும் நான் இது கொடுத்துருக்கேன். ஸோ நண்பா நண்பி, ஸோ நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஸோ பிஸ்னஸ் ஓனர்ஸு செய்யக்கூடாத ஃபைவ் seo மிஸ்டேக் இதுதான். ஸோ நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு கூகுளில் ஒரு நல்ல ரேங்கிங் வரும். ஸோ அதிகமான கஸ்டமர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ இது எல்லாமே மைண்டில் வைங்க, இந்த ஃபைவ் மிஸ்டேக்ஸு என்னென்னங்கிறத. ஸோ அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு டைம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக நீங்கள் எஸ்இஓ பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபஷனல் seo சர்வீஸ் வேணும்னா ஸோ நான் ஸ்டார்டிங் பேக்கேஜில் ஸோ எயிட் தௌசண்ட் டூ மந்தில் seo சர்வீஸ் பண்ணித்தரேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து டைம் இல்லை, எங்களால் எனக்கு வந்து எஸ்இஓ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ நீங்கள் வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து என்னுடைய இமெயிலுக்கு நீங்கள் வந்து இமெயில் பண்ணுங்கள், sakufinancetamil at Gmail dot காமுக்கு.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃப்ரீ எஸ்இஓ ஆடிட் செய்யலாம் வெப்சைட்டுக்கு. ஸோ ஸோ அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டில் நம்மளுக்கு என்னென்ன இஷ்யூ, அதாவது உங்கள் வெப்சைட்டுக்கு என்ன ப்ராப்ளம், ஸோ எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஸோ ஒரு எஸ்இஓ கன்சல்ட்டில் நம்ம வந்து எஸ்இஓ கன்சல்ட்டில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல் எஸ்இஓ சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஸோ லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக மறக்காமல். ஸோ நம்ம sakufinancetamil சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஸாக அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், நியூ வீடியோஸ் அப்டேட்ஸு. ஸோ இன்னும் நிறையா எஸ்இஓ அந்த பிஸ்னஸ் க்ரோத் வீடியோஸ் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஸோ thank you நண்பா நண்பி.